நம்ம அமுல்யா பாத்தீங்கன்னா வீட்டுல வீடியோ கேம் பாத்தீங்கன்னா விளையாடிக்கிட்டு இருக்கா. அப்ப பச்சையும் பாத்தீங்கன்னா நம்ம அமுல்யா வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கா. இது தெரியாம அமுல்யா பாத்தீங்கன்னா வீடியோ கேம் பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கா விளையாடிக்கிட்டு இருக்கா. பச்சையன் பாத்தீங்கன்னா பிளான் பண்ணி ஒரு மேஜிக் லிக்விட பாத்தீங்கன்னா அமுல்யா மேல பாத்தீங்கன்னா போட்டுறான். அந்த மேஜிக் லிக்விட் அமுல்யா மேல பட்ட உடனே அமுல்யா பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மான்ஸ்டர் அமுல்யாவா பாத்தீங்கன்னா மாறிடுறா. இதனால அமுல்யாவுக்கு பாத்தீங்கன்னா வெறி பிடிக்க ஆரம்பிக்குது. அமுல்யா பாத்தீங்கன்னா இந்தியன் சிட்டிக்குள்ள இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு பாத்தீங்கன்னா போறா. அங்க நின்னுகிட்டு இருந்த ட்ரெயினை பாத்தீங்கன்னா அமுல்யா அடிச்சு தூக்கி எறியறா. இதனால அந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா சும்மா பாட் பாட்டா கலண்டு அக்கு வர ஆணி வரன்னு சும்மா பாத்தீங்கன்னா ஏர்ல பறந்துகிட்டு இருக்கு. இப்போ அமுல்யா பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள இறங்கி சிட்டியை நாசம் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா சிட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கா. சோஃபியா பக்கத்து சிட்டில இன்டர்வியூ ஒன்று அட்டன் பண்ணிட்டு திரும்பவும் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டி நோக்கி வந்துகிட்டு இருக்கா. சோஃபியா பாத்தீங்கன்னா கார் ஓட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கா. அப்போ தருண்குமார் ஆப்போசிட்ல வந்து நம்ம சோஃபியாவோட காரை பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறான். சோஃபியா காரில இருந்து கீழே இறங்கி கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா தருண் கிட்ட போய்கிட்டு இருக்கா.
சோஃபியா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? நீ எங்க போயிருந்த?
டேய் தருண், என்னடா ஆச்சு? நான் பக்கத்து சிட்டிக்கு ஒரு இன்டர்வியூக்காக போயிருந்தேன். இப்போதான் இன்டர்வியூ முடிஞ்சது, அதான் சிட்டியை நோக்கி வந்துகிட்டு இருக்கேன்.
சோஃபியா, நம்ம அமுல்யா ஒரு மிகப்பெரிய மான்ஸ்டர் அமுல்யாவா மாறிட்டா. இந்தியன் சிட்டிக்குள்ள இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள புகுந்து அங்க நின்னுகிட்டு இருந்த ட்ரெயின் அடிச்சு பறக்க விட்டுட்டா. நம்ம இந்தியன் சிட்டியை மொத்தமா அழிக்கிறதுக்காக இந்தியன் சிட்டிக்குள்ள நுழைஞ்சிட்டா.
டேய் என்னடா சொல்ற? நீ சொல்றதெல்லாம் உண்மையா இல்ல ஏதாவது கனவு கனவு ஏதாவது கண்டியா?
சோஃபியா, தருண் சொல்றது எல்லாமே உண்மைதான். என் ரெண்டு கண்ணால நான் அதை பார்த்தேன். இந்த விஷயத்தை உன்கிட்ட சொல்றதுக்காக தான் நானும் உன்னை பார்க்க வந்தேன்.
அது எப்படி அமுல்யா மான்ஸ்டர் அமுல்யாவா மாறி இருப்பா? இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் இருக்கான். அவன் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
சோஃபியா, ஒரு நிமிஷம். இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அமுல்யா வீட்ல இருந்து அந்த பச்சைய வெளியே வரத நான் பார்த்தேன். கண்டிப்பா அமுல்யாவை பழைய மாதிரி மாத்தணும்னா அந்த மாத்து மருந்து கண்டிப்பா பச்சை கிட்ட தான் இருக்கும். அவங்க கிட்ட இருக்க மாத்து மருந்து எடுத்தாதான் நம்ம அமுல்யாவை பழைய மாதிரி மாத்த முடியும். அப்படி மட்டும் நம்ம அமுல்யாவை பழைய அமுல்யாவை மாத்தலனா இப்ப இருக்கிற மான்ஸ்டர் அமுல்யா நம்ம இந்தியன் சிட்டியை மொத்தமா அழிச்சு நாசமாக்கிடுவா.
அப்ப அந்த மாத்து மருந்து இருந்தா நம்ம அமுல்யாவா பழைய அமுல்யாவா மாத்திரலாமா? சரி ஓகே, நான் இப்பவே பச்சையா வீட்டுக்கு போய் அவனை அச்சு அவன் மூஞ்ச கொய்ப்பிட்டு அந்த மாத்து மருந்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
சோஃபியா, அது ரொம்ப கஷ்டம். காலையில பச்சையை வீட்டை நோட்டம் விடுறதுக்காக நான் போனேன். அப்போ நான் பச்சையை வீட்டை பார்த்த உடனே மிரண்டு பயத்துல எனக்கு வயித்தையே கலக்கிருச்சு சோஃபியா.
அப்படி வைத்த கலக்கிற அளவுக்கு நீ அங்க என்னத்த பார்த்த?
அந்த பச்சையன் வீட்டுல ஒரு சோபாவில உட்கார்ந்திருக்கான். அவன் பக்கத்திலே கொடூரமான ராட்சச சிங்கம் ரெண்டு இருக்கு. அவன் வீட்டுக்கு வெளியில அவனுக்கு பாதுகாப்பா நிறைய கொடூரமான வெறி பிடிச்ச மிருகங்கள்லாம் அவனை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அவனை தொடணும்னா வெளியில இருக்கிற மிருகங்களை தாண்டணும். வெளியில இருக்கிற மிருகங்களை தாண்டினாலும் உள்ள இருக்கிற ரெண்டு சிங்கத்தை தாண்டினாதான் அவனை நீ தொடவே முடியும்.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
சோஃபியா, இப்ப நம்மளுக்கு பேசுறதுக்கு டைம் இல்ல. சீக்கிரம் மான்ஸ்டர் அமுல்யாவை தடுத்து நிறுத்தி நம்ம இந்தியன் சிட்டியை காப்பாத்தி ஆகணும். ஏதாவது பண்ணு சோஃபியா.
ஓகே லிசன் தருண், ஸ்ரீதர், நான் சொல்றத கவனமா கேளுங்க. தருண், நீ உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு போலீஸ்காரர்களுக்கு இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லி ஒரு போர்ஸ் சிட்டிக்குள்ள இறக்க சொல்லு.
ஓகே சோஃபியா.
ஸ்ரீதர், நீ என்ன பண்றன்னா சிட்டிக்குள்ள போய் மக்களுக்கு எல்லாம் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி மக்கள் எல்லாத்தையும் சிட்டிக்கு அவுட்டருக்கு கூட்டிட்டு போயிடு.
ஓகே சோஃபியா, நான் பண்ணிடுறேன்.
நான் உடனே அல்கு கிட்ட போயிட்டு இங்க நடந்துகிட்டு இருக்க எல்லாத்தையும் அல்கு கிட்ட சொல்லி அல்கு கூட்டிட்டு இங்க வரேன். சோ எல்லாரும் கிளம்புங்க, டைம் இல்ல. Let's go, let's go.
Sophia கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா ஹல்க பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கா. ஸ்ரீதரும் தருணும் பாத்தீங்கன்னா கிளம்பிட்டானுங்க. நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா ஹல்க பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறா.
வா சோஃபியா, எப்படி இருக்க? பிராங்க்லின் எப்படி இருக்கான்? நம்ம இந்தியன் சிட்டி எல்லாம் ஓகே தானே?
Not okay Hulk. நம்ம அமுல்யா அவளுடைய வீட்ல வீடியோ கேம் விளையாடிக்கிட்டு இருந்திருக்கா. அப்போ பச்சைய வீட்டுக்குள்ள போய் ஏதோ மேஜிக் லிக்விட யூஸ் பண்ணி நம்ம அமுல்யாவை ஒரு மான்ஸ்டர் அமுல்யாவை மாத்தி நம்ம இந்தியன் சிட்டி அழிக்கிறதுக்காக இந்தியன் சிட்டிக்குள்ள இறங்கிட்டான். அமுல்யாவுக்கு சுயநினைவே இல்ல. அவ இப்போ ஒரு அரக்கி மாதிரி நடந்துகிட்டு இருக்கா. அமுல்யாவை மட்டும் நம்ம பழைய மாதிரி மாத்தணும்னா நம்ம இந்தியன் சிட்டியை மொத்தமா அழிச்சு நாசம் பண்ணிடுவா ஹல்கு.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த பச்சையன் தானே. நம்ம அமுல்யாவை பழைய மாதிரி மாத்துறதுக்கான மாத்து மருந்து அவங்ககிட்ட தான் இருக்கும். இப்பவே அவன் வீட்டுக்குள்ள இறங்கி அவனை அடிச்சு கதற விடுறேன்.
ஹல்கு, அது ரொம்ப கஷ்டம் ஹல்கு. பச்சைய வீட்டுக்கு வெளியில கொடூரமான ராட்சச மிருகங்கள்லாம் அவன் வீட்டை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அதையும் மீறி நீ உள்ள போனாலும் அவனுக்கு பாதுகாப்பா ரெண்டு ராட்சச சிங்கம் இருக்குது. சிங்கத்தை தாண்டினாதான் அவன் கிட்டே உன்னால நெருங்க முடியும்.
சோஃபியா, எல்லாரும் இந்த ஹல்க பார்த்து தான் பயந்துருக்காங்க. நீ இந்த ஹல்க பயமுறுத்த ட்ரை பண்ணாத. அந்த மிருகங்களை என்ன பண்ணணும், அவன் வீட்டுக்குள்ள இருக்கிற சிங்கத்தை என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் அவனை என்ன பண்ணணுன்றது எல்லாம் எனக்கு தெரியும். இப்ப நீ சொல்லு, உன் கூட வந்து அமுல்யாவை தடுத்து நிறுத்தவா, இல்ல பச்சையன் வீட்டுக்கு போய் அவனை அடிச்சு குழப்பிட்டு மாத்து மருந்து எடுத்துட்டு வந்து நம்ம அமுல்யாவை பழைய மாதிரி மாத்தி இந்தியன் சிட்டி காப்பாத்துறதா? நீ சொல்லு, முதல்ல நான் எதை பண்ணணும்? உன் கூட வரதா இல்ல பச்சையன் வீட்டுக்கு போறதா?
ஹல்கு, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. இந்த பக்கம் அமுல்யா இந்தியன் சிட்டிக்குள்ள இறங்கி இந்தியன் சிட்டி அழிக்க போறான். இப்போ அமுல்யாவை தடுத்து நிறுத்துறதா இல்ல அந்த பச்சையனை பிடிச்சி மாத்து மருந்தை கொண்டு வந்து அமுல்யாவை பழைய மாதிரி மாத்துறதா? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு ஹல்கு, இப்ப என்ன பண்ணலாம்?
இந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட கேட்கணும்.
யாரு ஹல்கு அவங்க?
சோஃபியா, அவங்க தான் மக்கள், அவங்களுக்கு தான் தெரியும். சோ நம்ம அவங்க கிட்டே உதவி கேட்கலாம்.
மக்களே, தயவு செஞ்சு நீங்க இந்த வீடியோக்கு லைக்கே போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல அமுல்யாவை போய் தடுத்து நிறுத்தலாமா இல்ல பச்சைனை அடிச்சு பொழந்துட்டு அவங்க கிட்ட இருக்க மாத்து மருந்து எடுத்துட்டு வந்து அமுல்யாவை பழைய மாதிரி மாத்தி இந்தியன் சிட்டியை காப்பாத்தலாமா? அமுல்யாவை ஃபர்ஸ்ட் தடுத்து நிறுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பச்சையனை அடிச்சு பொழந்துட்டு அவங்க கிட்ட இருக்க மாத்து மருந்தை கொண்டு வந்து அமுல்யாவை பழைய மாதிரி மாத்தி இந்தியன் சிட்டியை காப்பாத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா டூ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
மக்களே, ஒன் இல்ல டூ, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கமெண்ட் பண்ணி நாங்க எதை ஃபர்ஸ்ட் செய்யணுன்றதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க ப்ளீஸ். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஒன் கமெண்ட் சீக்கிரம் பண்ணி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்தியன் சிட்டி ரொம்ப ஆபத்துல இருக்கு.